வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெய்வீக நிலை அடைவதற்கு சிறந்த உணவு எது, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல மனிதன் எந்த மாதிரியான உணவை எடுத்துக்கிறான் அப்படின்றத முதல்ல பார்ப்போம். மனிதர்கள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் ஒரு உயிரை கொன்று அதை உணவாக எடுத்துக்கிறாங்க. அதனாலேயே மனிதர்களுக்கு உடல் அளவில் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுது, மன அளவுலையும் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுது. ஒரு உயிரை கொல்லும்போது என்ன நடக்குதுன்றதை ம முதல்ல மக்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த உணவை எடுத்துக்கலாமா வேணாமா அப்படின்றத அவங்க முடிவு பண்ணணும். ஒரு உயிரை கொல்லும்போது ஒரு ஆடாக இருக்கட்டும், ஒரு கோழியாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு உயிரினமாக இருக்கட்டும், அது கொல்லும்போது நம்ம கொல்றோம் அப்படின்றது அந்த உயிருக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்சிட்டு அந்த உயிர் என்ன பண்ணும் அப்படின்னா, அது ஒரு விதமான பதட்டத்துக்கு போயிடும். அந்த உயிரை நம்ம கொல்லும்போது அது ஒரு வலியும் வேதனையும் அதோடைய ரத்தத்துலேயும் அதோடைய செதையிலையும் அதோட எலும்புலையும் பதிஞ்சிரும். அது போக அதோட தன்மை, அதோட குணாதிசயங்கள் அதுவும் அந்த சதையில் இருக்கும். இந்த உணவை நம்ம எடுத்துக்கும் போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதே போல் பயம், பதற்றம், இந்த மாதிரியான எதிர்மறையான ஒரு விஷயங்கள் நம்மளை நமக்கு வரும். இப்போது அந்த உணவை மக்கள் தவிர்த்துட்டு நேர்மறையான உணவுகளை சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதுபோக ஒரு உயிரை கொல்லும்போது நமக்கு தெய்வீக நிலை அடையிறதுக்கு மிகப்பெரிய தடையாக இருக்குது. எல்லா உயிர்களையும் நம்ம நேசித்தா மட்டும்தான் நம்ம அந்த தெய்வீக நிலையை அடைய முடியும். ஒரு உயிரை கொன்னோம் அப்படின்னா நமக்குள்ள ஒரு மிருகத்தனமான ஒரு எண்ணங்கள் தான் மேலோங்கி இருக்கும். அப்போது நம்ம மிருகங்களுக்கு ஒப்பான ஒரு மனிதராக மாறிடுவோம். நம்ம எல்லாமே மனிதர்கள். மனிதர்கள் எப்பயுமே மனிதநேயத்தோடு இருப்பாங்க. மிருகம் எப்படி இருக்கும்னா இன்னொரு உயிரை கொன்று வாழும். இதுதான் மிருகத்தோடைய இயல்பு. மனிதனுடைய இயல்பு மனிதநேயத்தோடு வாழ்கிறது. அப்போது மனிதனாக இருக்கணும் அப்படின்னா மற்ற மனிதர்களையும் நேசிக்கணும், அதையும் கடந்து உயிர்களையும் நேசிக்கணும். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு மனிதன் சக மனிதனை நேசிக்கிறதுக்கே அவ்வளோ பெரிய போராட்டமாக இருக்குது. அதனாலேயே அவனுக்குள்ள பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. இதை தவிர்த்துட்டு மனிதன் ஒரு உன்னதமான நிலையை அடையணும் அப்படின்னா சக மனிதனையும் நேசிக்கணும், எல்லா உயிர்களையும் நேசிக்கணும். அடுத்தது மனிதர்கள் எடுத்துக்கக்கூடிய உணவு பார்த்திங்கன்னா சமைச்ச உணவு எடுத்துக்கிறாங்க. இதில் சாப்பிடும்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடலில் செரிமானம் ஆகிறதுக்கு நேரம் எடுக்குது. இதில் சத்துக்கள் இருக்குது, ஆனால் செரிமானம் ஆகிறதுக்கு நேரம் எடுக்குது. இந்த உணவு தான் இப்போது அதிகப்படியான மக்கள் உணவாக எடுத்துக்கிறாங்க. அதுக்கு அடுத்த உணவு பார்த்திங்க அப்படின்னா உடலுக்கு சக்தி தரக்கூடிய உணவுகள், நேர்மறையான உணவுகள். இந்த உணவை நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு உடனே சக்தி நமக்கு கிடைக்குது. அது எந்தெந்த உணவுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். முளைக்கட்டின பயிர் வகைகள், தேன், வெள்ளை பூசணி, இளநீர், தேங்காய், பழசாறு, இந்த மாதிரி இயற்கையாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அப்படியே சாப்பிடலாம். சாப்பிடும்போது என்ன நடக்கும்னா உடனே நமக்கு எனர்ஜி கிடைக்கும், சக்தி கிடைக்கும். இது இந்த மாதிரியான உணவுகளை நம்ம அதிகமாக எடுத்துக்கும் போது நம்ம இறைக்கு ரொம்ப பக்கமாக போயிடுவோம். ஆன்மீக பாதையில் இருக்கிறவங்க இந்த மாதிரியான அதிக அளவில் நேர்மறையான உணவுகளை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க சுலபமாக அவங்களோட வளர்ச்சி நடக்கும். அதுக்கடுத்தது இறை நிலையை உணர்வதற்கு சிறந்த உணவு எது அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நம்ம உடலுக்குள்ளே சுரக்கக்கூடிய அந்த ஜீவாமிர்தம். இது எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் ஒரு உன்னதமான நிலைக்கு போகும்போது இது இயற்கையாகவே இந்த ஜீவாமிர்தம் உடலுக்குள்ளே சுரக்க ஆரம்பிக்கும். இது எந்த இடத்துல சுரக்கும் பார்த்தீங்கன்னா, நாக்குக்கு மேலே அந்த அந்த இடத்துல இருந்து அது சுரக்க ஆரம்பிக்கும். அந்த பத்தாம் வாசல், அந்த புருவ மத்தி, அது அந்த அந்த இடத்துக்கும் இந்த நாக்குக்கும் இடைப்பட்ட இடத்துல அது அப்படியே உள்ளேருந்து சுரக்க ஆரம்பிக்கும். எப்படி இது சுரந்தா நமக்கு பசி எடுக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது பல யோகிகள், சித்தர்கள், ஞானிகள்லாம் காட்டில் பல நாட்களாக அவங்க தவம் இருப்பாங்க. எப்படி எந்த ஒரு உணவும் இல்லாமல் அவங்களால இருக்க முடியுது அப்படின்னா, அவங்க இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தியை அவங்க உடலுக்குள்ளே எடுத்துப்பாங்க. எடுத்துக்கிறது மூலியமாக அவங்களுக்கு இயற்கையாகவே பசின்றது ஒன்று எடுக்காது. இந்த ஐ பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டது தான் இந்த உலகம். அதிலிருந்து உருவாக்கப்பட்டது தான் உணவு. அந்த உணவை எடுத்துக்கிட்டு மனிதன் சக்தியோடு வாழ்கிறான். ஆனால் ஒரு யோகியோ ஒரு சித்தரோ ஒரு முனிவரோ இந்த மாதிரி வெளியே இருந்து எந்த ஒரு உணவுப் பொருட்களையும் அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இயற்கையாகவே அந்த உள்ள ஜீவாமிர்தம் சுரக்கும். அது கொஞ்சம் அவங்க சுவைச்சிட்டாலே பல நாட்களாக, பல மாதங்களாக, பல வருடங்களாக கூட அவங்க அந்த தியானத்திலே இருப்பாங்க. அப்போது உண்மையிலேயே ஒரு தெய்வீக நிலையை அடையிறதுக்கு சிறந்த உணவு எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த ஜீவாமிர்தம் தான். ஆனால் இன்றைக்கி சமூகத்தில் மக்கள் சராசரியாக அவங்களுடைய கடமைகள்லாம் செயல்படுத்துறதுக்கு பழங்களை அதிகமாக எடுத்துக்கலாம், நேர்மறையான உணவுகளை எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் ருசியாக சாப்பிட்ணுன்னு விருப்பப்படுறாங்க அப்படின்னா கொஞ்சம் சமைச்ச உணவுகளை எடுத்துக்கலாம். ஆனால் எதிர்மறையான உணவுகளை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கும் எதிர்மறையான செயல்கள் தான் நடக்கும். அதனால் எதிர்மறையான உணவுகளை தவிர்த்துட்டு நேர்மறையான உணவுகளை எடுத்துக்கும் போது மனிதனும் ஆரோக்கியமாக இருப்பான். அந்த சுற்றி இருக்கிற சமூகமும் ஒரு ஒரு மேம்பட்ட நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நம்மளோட திருவள்ளுவர் புலால் மறுத்தல் அப்படின்ற அதிகாரத்தில் தெளிவாக சொல்லியிருக்காரு. அதுபோக பல யோகிகள், சித்தர்கள், ஞானிகள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. நம்ம வள்ளலார் சொல்லியிருக்காரு, ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யம் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே அந்த இறையுடைய தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் மக்கள் இருக்கிறதுலே எது சிறந்த உணவு அப்படின்றத அவங்க அலசி ஆராய்ச்சி பார்த்துட்டு அந்த உணவை எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க ஒரு ஒரு உயர்ந்த நிலைக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ரமேஷ். நன்றி, வணக்கம்.